நம்ம நீட்டாக தான் வேலைக்கு நிற்கிறா, பார்க்க ஆசையாக கிடக்கு. வா வா வேலைக்கு வா. என்ன
கொடி என்ற மோட்டர் சைக்கிளாக
ரோட்டாலே அப்படியே நைஸாக இழுத்து கொண்டு போனோம்டா அங்கால போயிட்டோம்டா அங்கால உதரும் இல்லை சட்டை.
பாப்போம் ஒரு கை இந்த படிப்பு இருக்கா பாப்போம். புள்ளைகளும் வந்து தாதப்பன் நம்பித்தானே அனுப்பினது இந்த புள்ள உட்டிகளையும் எல்லாம் வந்து ஜோடி ஜோடியா இருக்குது. அதான் எங்கட திறந்து விட்டுட்டு கூட திறந்து விட்டு கூட பெரிய ஒரு பண்ணை உண்டு.
நல்ல மெல்லிய ஒரு பாவாடையும் போட்டு கொண்டு மெல்லிய டிஷர்ட் மாதிரி போட்டு கொண்டு வந்துட்டா ஓ
ஆ அங்கே இருக்கிறாரு வெள்ளை ஹெல்மெட்டோடு. வேற வேற இது பெரிய விலாசம் வசதியான வீட்டு புள்ள என்ற நினைப்பு ஆளுக்கு.
இங்கே வந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன கொஞ்சம் டைம் கூட ஸ்பெண்ட் பண்ணுறதானே, நாங்கள் கொஞ்ச நேரம் இருந்து கலாய்ச்சி போட்டு வந்தா
யாரோட யாரோட கதைக்கிற யாரோட
இங்கே மற்ற வரையக்குள்ள ஒரு குடையை உண்டா கொண்டு வா கொண்டு வா குடையாக கொண்டு வந்தால் சும்மா நாங்கள் பிடிச்சோன்னு இருக்க மாதிரி இருக்கலாம் தானே. எவ்வளோ நாளாக உன்ன கேட்டு நிற்கிறேன், நீ சும்மா நெடுகேனா கீழாண்டி கொண்டு நிற்காத. நம்ம நீட்டாக தான் வேலைக்கு நிற்கிறா, பார்க்க ஆசையாக கிடக்கு. வா வா வேலைக்கு வா. என்ன ஆட்கள் கூடினா அப்புறம் தெரியும் தானே உனக்கு. சனம் கூட கூட அது கனவே இருக்கிறோம், எல்லாம் சோடி சோடியாக தான் இருக்கிறோம். பந்தி என்ன நாங்கள் பார்த்துட்டு கன நேரம் இதில் இருக்க தேவையில்லை, ஒரு கொஞ்ச நேரம் இருந்துட்டு நாங்கள் அப்படியே என்ன செய்வோம், லைட்டாக இங்கே மண்டதீவு போவோம். நான் இங்கே ஹெல்மெட்டெல்லாம் கொண்டு வந்து தான் இருக்கிறேன். அது பிரச்சனை இல்லை. ஒப்பறங்க ஒப்ப என்ன இங்கே உன்னைய தேடி பிடிச்சி கொண்டு இருக்கிறேன். அது தெரியாது அடிக்கப்பா. இங்கே நிறைய பேர் வராங்க, வேறு கோட்டைக்கு எல்லாம் திரிகிறாங்க, இதுகளுக்கு இருக்கிறாங்க. அது ஒன்றும் யோசிக்காத, குடையை மறக்காமல் கொண்டா கொண்டாந்தீங்கன்னா நாங்கள் சும்மா குடையை பிடிச்சோன்னா கொஞ்சம் நேரம் இதில் இருந்துட்டு நைஸாக போய் ஒதுக்குள்ளால போனோம்னா அது பக்கத்தில் விளாங்கல. ஓ அது பக்கத்தில் அடி பின்ன இந்த இந்த ரோட்டாலே அப்படியே நைஸாக இழுத்து கொண்டு போனோம்னா அங்கால போயிட்டோம்னா அங்கால உதரும் இல்லை, சட்டப்பட இடங்கள் இருக்குது. நீ வாவன் பார்க்கணும். ஆ ஒன்றும் யோசிக்காத, வா வா வா. வேலைக்கு வந்தீங்கன்னா சரி, நான் ஹெல்மெட்டை கொண்டு வந்து படக்கண்ணு ஏற்றி கொண்டு வந்துட்டு இல்லை இருப்போம். என்னத்தை சும்மா ரெண்டு பேரும் எவ்வளோ நாள் உனக்கு அண்டைக்கும் ஒருக்கா சொல்லி போட்டு ஓம் ஓமோன்னுட்டு கடைசி நேரம் மாட்டேன்னுட்டேன். இண்டே வந்து ஏண்டா இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நான் பின்னேரம் சும்மா நாங்கள் இதில் இருந்து கொண்டு சோடாவையும் குடிச்சு குடிச்சு ஜூஸையும் குடிச்சிட்டு அப்படியே நைஸாக போவோம். பேர் எல்லாம் போகணும்.
ஒரு சொட்டு காசு வைக்கலாம கிடக்கு பொக்கெட்டுக்குள்ள. அவன் மாறி இவன் மாறி தூக்கி தூக்கி கொண்டு போறாங்களே, என்ன செய்கிறாங்கள் போறாங்கள் என்று ஒன்றுமா விளங்குது இல்லைன்னு. பொடி என்ற மோட்டர் சைக்கிளாக பொடி புல் என்ற போனங்க இதுக்குள்ள நிற்கிறான். டியூஷனுக்கு போறோன்னு சொன்னவன் இதுல நிற்கிறான். ஆ பார்ப்போம் ஒரு கை இந்த படிப்புகள் இருக்கா பார்ப்போமே. படிப்புகள் நாங்கள் இங்கே ஒரு பொக்கெட்டுக்குள்ள ஒரு அஞ்சு என் காசு இல்லாமல் கிடக்குது. அதுக்கு சுற்றுலாவல் கூடி போச்சு. இது என்ன பெட்ரோல் அடிக்கணும், அதை அடிக்கணும், இதை அடிக்கணும்னு சொல்லி காசுகள் வாங்கி கொண்டு போகிறாங்க. ஆனால் படிப்பிலே ஒரு முன்னேற்றம் இல்லை. நாங்கள் பெட்ரோல் போட்டி போட்டி பாவிக்க வேண்டியா கிடக்கு. பெட்ரோல் ஒழுவது கார்பரேட்டரை கொண்டு கிளீன் பண்ணுவோம்னு சொன்னால் அதுக்கு காசு இல்லாமல் கிடக்குது. இவங்கள் செய்கிற அநியாயம் பார்ப்போம். இன்றைக்கு ஒரு ஆளை தேடி பிடிச்சி போட்டு தான் இருக்கு விளையாட்டு.
செல்லம் நான் சொல்கிறேன் செல்ல குட்டி, நீ ஒன்றும் யோசிக்காத, அது பிரச்சனை இல்லை. உங்கள் வேறு எல்லாம் இருக்கிறாங்க, அது தெரியாது. நீ டியூஷனுக்கு போகிறேன்டானே, நான் உனக்கு ஏற்கனவே சொன்னேன், டைம் வந்து பெரிய அளவில் தெரியாது. நீ பஸ்ஸில் வரைக்கல பஸ் வரும் போகும், கொஞ்சம் இதாக இருக்கும், பெரிய அளவில் தெரியாது. விளங்குது உனக்கு.
அவளுக்கு என்ன, அவள் அடுப்படிக்க கிடந்து கொண்டு மிளகாய வறுக்கிறதும் மாவை அவிக்கிறதும் அவிச்சு அவிச்சு கொட்டுறதுதான் வேலை. புள்ளியல் எங்கே போகுது வருகுது ஒன்றும் தெரியாது. ஒரு பொக்கெட்டுக்குள்ள காசு வைக்க வழி இல்லாமல் கிடக்குது. அந்த டியூஷன் காசு இந்த டியூஷன் காசுன்ட்டு மாதம் மாதம் சம்பளம் எடுத்த மாதிரி பொடியன்ஸ் மாதிரி பொட்ட மாதிரி எடுத்துக்கொண்டு போகுதுகள். ஆனால் படிப்பில் உருப்பட்டதா தெரியல. இங்கே பாரு, இவ்வளவு ஜோடிகளும் இருந்து கொண்டு இருக்கணும். இவ்வளோ புள்ளைகளும் வந்து தாதப்பன் நம்பித்தானே அனுப்பினது இந்த புள்ள உட்டிகளையும் எல்லாம் வந்து ஜோடி ஜோடியா இருக்குது. அதுதான் எங்கட திறந்து விட்டுட்டு கூட திறந்து விட்டு கூட பெரிய ஒரு பண்ணை உண்டு. பண்ணைண்டு அதுதான், அது மாட்டு பண்ணையும் இருக்குது, இங்கே லவ் ஸ்டோரி பண்ணையும் இருக்குன்ற மாதிரி போட்டுது. ஆனால் இவர் தம்பியார் எங்க இருக்கிறான்னு விளங்குது இல்லை. பாப்போம் ஒரு கண்டே. ஆ இந்த ஜோடிக்குள்ள இருக்கிறானோ ஊருக்குள்ள சொல்ற என்ன உண்ட பொடியன் உதுக்குள்ளால உண்டை ஏற்றி கொண்டு போறான், புற நேற்று ஒன்றை ஏற்றி கொண்டு போனான், இது புதுசு புதுசாக ஏற்றி கொண்டு போறான்னு ஊர்ச்சனம் சொல்லி கொண்டு இருக்குது. நானும் நம்புறையில வேற ஒரு நாளே புடி புடின்னு பிடிச்சி வெள்ளு வெளுண்டு வெள்ளு காட்டி நானும் ஆள் இல்லை. ஆனால் உங்கனேக்கான் இருப்பார் ஆள். அந்த மோட்டர் சைக்கிள் நிற்குது ஊதில், எனக்கு தெரியாது நம்பர் பாடமாக்க தெரியாது எனக்கு. ஆ அவருக்கு முன்னுக்கு நான் தான் அவர்கிட்ட நம்பர் நான் பாடமாக்கிட்டேன் மோட்டர் சைக்கிள் நம்பர். உங்கனேக்கான இருப்பார் ஆள். பாப்போம் இன்றைக்கு வா.
விலையை கனி அண்டை நாளைக்கு வேண்டாம கெனி அது வேண்டாம். நல்ல மெல்லிய ஒரு பாவாடையும் போட்டுக்கொண்டு மெல்லிய டிஷர்ட் மாதிரி போட்டு கொண்டு வந்தீங்கன்னா ஓகேயா இருக்கும். மற்றபடி கடுமையாக லைட்டாவா அதோட மெம்மலுக்குள்ள கொஞ்ச நேரம் கொஞ்சம் இருப்பான், அதே கேளான் கொஞ்ச நேரம் இல்லை இருப்பான். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் காய்ச்சி போட்டு ஒரு மெம்மலுக்கு லைட்டாக பைக் எடுத்தோன்னா அங்கால போன வேண்டாம். அங்கே வந்து இருட்டடி மற்ற பத்து தானே அங்கே உள்ளே போனால் அப்படியே செஞ்சு நான் இதை நான் வேண்டி வச்சோன்றேன். ஆ கொஞ்ச நேரம் நைஸாக இருக்கும். வீடியோ காலையெல்லாம் பார்க்கலாம் தானே, கதைக்கிறோம் பார்க்கலாம். இதில் இதுக்கு என்ன தெரிஞ்சு பயந்து நிற்கிறேன் பேப்பர் ஆயிடு சும்மா அவங்க எத்தனை பேர் திரியுறாங்க, எல்லாம் சோடு வரையாங்க, அவனுக்கு தான் இல்லை கட்டி பிடிச்சி உருள்றான், இவ்வளோ செய்கிறாங்க, நீ இதுக்கு தண்ணி பண்ணிக்கிற. நேரத்துக்கு வந்தீங்கன்னா நாங்கள் தெரியும் தானே உனக்கு. ஆ
ஆ அங்கே இருக்கிறாரு வெள்ளை ஹெல்மெட்டோடு.
டியூசன் டியூசன் என்று போட்டு இதுதானே நடக்குது. உங்கள் ஃபோன் கதை என்ன, சுத்த வர சோடா என்ன, பட்டீஸ் என்ன, அடே அப்பன்ற உழைப்பென்னன்றது உனக்கு தெரியுமோடா? ஆ உங்களுக்கெல்லாம் இந்த ஒரு காய்ச்சிட்ட ஷர்ட்டு புதுசு புதுசாக வாங்கி தந்து, ஆ நாங்கள் புத்தகம் கொப்பி எல்லாம் வாங்கி தந்து, நீங்கள் இவ்வளவுத்துல சி என்னடா ஒரு பெத்த பிள்ளைகளுக்கு நீங்கள் என்ன ஒரு பெற்றவங்களுக்கு இப்படி ஒரு அநியாயம் செய்கிறீர்கள் என்ன நீங்கள்? பாப்போம் என்ன நடக்கண்டு பாப்போம். ஆளு இல்லை, ஏன்னா உழைப் உழைப்புகளை தேடி போட்டு தான் வந்து இருக்கணும் இதில் காற்று வாங்கி கொண்டு. ஆ அப்பனுக்கு இரு சாமம் பன்னெண்டு மணிக்கு தான் வேலை முடியும். அங்கனக்கு அப்படி இப்படி அடிக்க அடித்தா தான் அங்கனக்கு எனக்கு கொஞ்சம் காசுண்டாலும் காணலாம், உங்களை வளர்க்கலாம் போகலாம். நல்லா கதையுங்க அப்பா. ஃபோனுக்கு ரீலோட்டு ஃபோன் வாங்கி தர போகணும். ம் இனி சாப்பாடுகள் அதுகள் இதுகள் என்று சொல்லி உங்கள் சுத்த வேற வேற இது பெரிய விலாசம் வசதியான வீட்டு புள்ள என்ற நினைப்பு ஆளுக்கு. ஆ இங்கே அப்பன் சரத்தோட கிழிஞ்ச சரத்தோட அவன்கிட்ட இவன்கிட்ட கையில ஏந்தி கொண்டு திரிகிறேன் நான். நல்லா கதை என்ன பார்ப்போம் என்ன நடக்கண்டு பார்ப்போம். ஆள் இருக்கிறார் பார்ப்போம் இருக்கா தாயின் வளர்ப்பு எப்படி என்று இருக்கா பார்ப்போம்.
என்ன அடிக்கப்பா நேரமாகுது. இங்கே வேறு உனக்கு நான் வெள்ளனாக சொன்னேன்.
பார்ப்போம் இன்றைக்கு ஆள் என்னன்னு பார்ப்போம்.
இப்போ ஒரு மணத்தியால நான் இங்கே வந்து இனி அடுத்த ஒரு மணத்தியாவது கிளாஸ் முடிஞ்சவனே கிளாஸ் முடிஞ்சோன்னா அப்புறம் அப்புறம் தெரியும் நான் சும்மா எடுத்த எல்லாத்துக்கும் அந்த கத்தி கொண்டிப்பான் பாவி. நெடுக பிரச்சனை எடுத்துக்கொண்டு அங்கே இங்கே நிற்கல. வேலைக்கு வா, வேலைக்கு வந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன கொஞ்சம் டைம் கூட ஸ்பெண்ட் பண்ணுறதானே நாங்கள் கொஞ்ச நேரம் இருந்து கலாய்ச்சி போட்டு கண்ணால் ஒன்று இல்லை. அது நீ அது ஒரு பயம் இல்லை. ஏறிட்டே பஸ் ஏறிட்டானே. ஆ ஏறினா அப்புறம் என்ன அப்படியே பார்த்து கொண்டு மெது மெதுவாக வந்தீங்கண்டா சரிதானே.
எழும் யாரோட யாரோட காய்க்கிற யாரோட காய்க்கிற எழும் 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 யாரோட காய்க்கிற போன யாரோட ஏன் டியூஷன் போயில?
அது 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 நான் சின்ன படிச்சேன் அப்பா.
யார் சின்ன படி யார் சின்ன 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 ஏன் டியூஷன் போயில?
அது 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 அப்பா இங்கே ஆக்களெல்லாம் பார்க்கணும் அப்பா.
ஆக்கள் ஆக்கள் பாக்கி ஆக்கள் பாக்கணும் ஆக்கள் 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 பாக்கணும்.
அப்பா இங்கே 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 என்ன
எங்க போறேன்னு வலிக்கிட்ட நீ? எங்க போறேன்னு வலிக்கிட்ட நீ?
கிளாஸுக்கு தான் வந்தேன் நான்.
இப்போ என்ன இதுல இருக்கிற? இது என்ன இது? இதை இதாட்ட எவ்வளோ இப்போ இதாட்ட எவ்வளோ இப்போ?
எது உது
ஆ யாருக்கு வாங்கினி?
உத ஒரு படிக்கன் பண்ணி தந்தவன்.
யாரு யாரு யாருக்கு வாங்கி? யாருக்கு யாருக்கு வாங்கி?
ஒரு படிக்கன் பண்ணி தந்தவன்.
ஆ யாரு?
படிக்க படிக்கன் வர வருவான்.
டேய் உலா உலா நேரம் யார் புட்டையோட ஆச்சு ஒன்று தானே?
பெட்டா இல்லையா?
பொய் பொய் சொல்லாத. அடே அப்பன் அந்த நேரம் ஆடின ஆட்டம் வேறு ஏடா அப்ப நீ எனக்கு சுத்தாத. ஆ சரியோ யாரோட? ஆ உங்களுக்கு உங்களுக்கு தெரியுது நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம் துன்பப்படுறோம், படிக்கிறோம் படிக்கிறோம்னு சொல்லி எவ்வளோ காசு உங்களுக்கு செலுத்துகிறோம். அந்த டியூஷன் இந்த டியூஷன் அறுபத்தெட்டு டியூஷன் ஆ என்ன சொல்லி இப்போ உங்களுக்கு இல்லை இல்லை நீ யோசிச்சு பாரு.
இல்லையாப்பா, நான் ரெண்டே தானப்பா வந்தேன் நானப்பா.
அப்போ நீ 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 எனக்கு ஒன்றும் திருப்பி தர வேணாம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் உலகத்தில் கஷ்டப்படுறோம். சரியோ? ஆ மோட்டர் சைக்கிள் எடுத்து தந்து மோட்டர் சைக்கிளுக்கு விட்டு வர்றதுக்கு பெட்ரோலுக்கு காசு தந்து ஃபோன் வாங்கி தந்து ரீலோட் போட்டு தந்து ஆ உலகத்தை நாங்கள் செய்ய நீங்களை வந்து இதில் வந்து இருந்து கொண்டு வியாபாரம் செய்கிறீங்களா என்ன?
இல்லையாப்பா, அதப்பா ஒரு படியன் தானப்பா வேண்டவன்.
ஆ வியாபாரம் வியாபாரம் செய்யற என்ன நீ?
அவனுக்கு தெரிஞ்சாரோ பிள்ளை தான் வாரேன்னு சொன்னது.
ஆ யாரு யாரு அவன் அவனுக்கு தெரிஞ்ச புள்ளியோட நீ ஏன் அவ்வளோ நேரம் காய்க்கிற?
அவனுக்கு தெரிஞ்ச பிள்ளை.
அப்ப என்ன அந்த பழக்கம் இருக்கு உனக்கு?
இல்ல இல்ல அப்பா இல்ல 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 அப்பா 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 இல்ல அப்பா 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 இல்ல பாக்கணும் அப்பா அப்பா விடுங்க அப்பா.
அந்த பழக்கம் இருக்கு, இருக்கு அந்த பழக்கம், அந்த பழக்கம் இருக்கு. ஆ ஆ எல்லாரும் பாக்கணும். ஆ என்ன என்ன சரி, கிளாஸ் இல்லாட்டி என்ன வேணும்?
இங்க நான் நான் இன்றைக்கு கிளாஸ் இல்லையப்பா, நேரத்துக்கு இன்றைக்கு.
வீட்டில் நிற்க வேணும், வீட்டில் என்ன படிக்க வேணும். சரியா? நீ வீட்டை என்ன சொல்லி போடுவார் அம்மாவுக்கு? என்ன சொல்ற நீ அம்மாவுக்கு? என்ன சொல்ற நீ அம்மாவுக்கு? ஆ அம்மா முக்கியமான கிளாஸ் இருக்குது, டியூஷன் இருக்குது, போகணும் பெறணும் போட்டு இங்கே வந்து யார்ட்டையும் பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு தெரியல என்ன?
இல்ல இல்ல உண்மையா தெரியா இல்ல இல்ல அப்பா அப்பா இல்ல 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 இல்ல
உங்களை நான் வளர்க்குறேன்னு பத்தாமல் யார்ட்டையும் பிள்ளைகளையும் சேர்த்து நான் வளர்க்குறத உனக்கு ம் தூக்குடா எல்லாத்தையும் தூக்கு தூக்குடா தூக்கு தூக்கு நல்லா உலம் கொண்டே தங்கச்சிட்ட கொடுக்கணும்.
ஐயோ அப்பா அடிக்காத அடிக்காத, ஆக்களெல்லாம் பார்க்குது.
தூக்கு தூக்குடா தூக்கு அதை தூக்கு என்ன தூக்கு தூக்குடா.
ஐயோ ஃபோன் வேறு.
ஆர்டிஎம் பிள்ளைகளை வளர்க்க தெரியல என்ன? நாங்கள் உங்களை வளர்க்கப்படுற வார்டு. ஆ ஜோதிச்சு பாருங்க உங்களோட அம்மா இவ்வளோ சாமான நான் வாங்கி தந்தேன்.
இல்லை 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 அதப்போ ஒரு பொடிக்கன் இங்கே கதையை கேளுங்க.
என்ன ஆ
அப்போ இங்கே அதப்போ ஒரு பொடிக்கன் தான் வந்தவன்.
என்ன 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 படிக்கணும்?
அவன் யாரோ ஒரு பிள்ளையோட கதைக்கிறான்.
ஓ
அப்போ அவன் தான் இந்த சாமான்லாம் வேண்டி விட்டவன்.
ஆ
நீ வந்ததுனே வச்சு கொண்டு தான் வர வர வீட்டா போகணும்.
இந்த தம்பி நான் எனக்கு தெரியும் தெரியும் தானே. நான் இப்பதான் உனக்கு சொன்னா நான் அப்பன் வேற லெவல் ஆள், உனக்கு தெரியாது. அந்த காலத்துல போய் கந்தையாண்ணைய கேட்டுப்பார் தெரியும். நீ வந்து இப்போ எனக்கு சுத்தி கொண்டு நிற்கிற என்ன? நீ நெடுகாவு தான் செய்கிற. நீ அங்கே அங்கே பாத்தியார் அங்கே சொல்லி கட்ட, நீ அங்கே போறதும் இல்லை வாரதும் இல்லைன்னு சொல்லி தெரியும்.
இல்லை இன்றைக்கு மட்டும்தான் டியூஷன் இல்லை, மற்றும் ஒவ்வொரு நாளும் நான் போடுறேன், ஒவ்வொரு நாளும் போடுறேன்.
டேய் ஊருக்குள்ள இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லி கொண்டிருக்கிறான். ஒரு நாளைக்கு இந்த பக்கத்தால ஒரு பொம்பளையோட போறான், இதால ஏற்றி கொண்டு போறான், அதால ஏற்றி கொண்டு போறான், விதம் விதமா ஏற்றி கொண்டு போறான். என்ன செய்கிறான்னு கேட்குறாங்க.
இல்லை உண்மையா நாங்கள் அப்ப அப்ப அப்படி ஒரு நாள் நான் அப்படி செய்யலை.
ஆ ஆ ம் ஆ சரி வர்றா மோட்டர் சைக்கிள் எடு, மோட்டர் சைக்கிள் போடா, மோட்டர் சைக்கிள் ஓடு ஓடு, இந்த பக்கம் வேற எடு போடுறா வாட்டா போடு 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 கரியா போடு.
அது அவன் தான் இதாண்டி கொண்டிருந்தவன், நான் நான் இதாண்டி இல்லை. வாட்டா வாட்டா.
உங்களுக்கு நாங்களே நாங்களே பின்னால முன்னால தெரியணும் உங்களை பெத்து போட்டு படிக்கிறதுக்கு.
ஐயோ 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 அடிக்கா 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 ஐயோ அப்பா நான் பாடுறேன்.
ஓடு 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 ஓடுறா இன்னும் போடு எடு மோட்டர் சைக்கிள் எடு எடுத்து.
ஐயோ ஐயோ ஐயோ. சரி நீங்கள் போங்க, நான் பாடுறேன், நீங்கள் போங்க.
ஆ நீ போடா, நான் போறேன், நீ போடா போடா மோட்டர் சைக்கிள் எடுறா, போடா போடா தெரியும்
மோட்டார் சைக்கிளையும் அவசரத்தில் மாறி காணையில் மோட்டார் சைக்கிள் அங்கே நிற்க.
சரியப்பா. இனி தோலுக்கு மேலே வளர்ந்தாலும் சரி கிடந்தாலும் சரி ஒரு அடி போட்டால் தான் உங்களுக்கு சரி. உங்களுக்கு நாங்கள் தோலுக்கு மேலே வளர்ந்துட்டு வந்து நாங்கள் உங்களை கை வைக்கிறோம் இல்லையா? என்ன போடு ஹெல்மெட்டை போடு, போடுறா ஹெல்மெட். ம் என்ன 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 போ போன விடு போன விட்டுட்டு போன விடு போன விடு போன விடு நடா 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 மோட்டர் சைக்கிள் எடுத்துட்டு போ, பீச்சா போ, இதில் நிற்கக்கூடாது சொல்லி போ.
ஐயோ அவளை
மோட்டர் சைக்கிள் மோட்டர் சைக்கிள் நீ வெளியில ரக்கக்கூடாது, பஸ்ஸில் தான் போய் வரணும் நீ. தெரியும் இந்த மோட்டர் சைக்கிளை வச்சு தான் ஏற்றி தெரியும் ராவலையில.
அதப்பா இது ஒரு பொடியாண்டி அப்பா நான் கொடுத்தேன், நீங்கள் போங்க, நீங்கள் கொடுத்துட்டு வரேன்.
ஆ எது டேய் போடா, உலகத்தையும் கொண்டே தங்கச்சிட்ட கொடுத்துட்டு போ, தங்கச்சிட்ட கொண்டே கொடு வீட்டை போ போ
இதை இது இதை கஷ்டப்பட்டு வேணும்னாலும் போன் அவளை அடிக்க போகிறாள்.
போடு.
இந்த போனே இருக்கா தான் நான் கோயிலுண்டு கதைக்கணும்.
இந்த நான் கொண்டு வா, நீ போடா, நான் நான் கொண்டு வா, நீ போ போ. உப்ப உப்பா போகணும் பாரு. இப்போ ஹெல்மெட் எடுத்துக்கிட்டு வேற உப்ப நிற்கக்கூடாது இல்லை சொல்லி போட்டேன் சொல்லி போடும்.
என்னப்பா கரைச்சலாக கிடக்கு. சி அவள் திருப்ப எடுத்துட்டாங்கண்டா ஒன்றும்
இந்த பாரு அனுப்பா போ கதையா போ.
போயல என்ன சரியா வீட்டை நிற்கணும். உப்ப
பிரச்சனை இல்லை, சனம் பார்த்து சிரிக்குதப்பா என்ன என்னடா.
உப்ப வருவன் வீட்டை
ஐயோ ஆ நான் பழைக்கிட்டேன் பழைக்கிட்டேன் பழைக்கிட்டேன். ஐயோ என்னப்பா அவள் வந்துட்டான்டா, இங்க போனேன் பறிச்சு விட்டுதப்பா. இந்த சி
போன ஐயா வா போ சரியா போ.
ஆ வளைக்கிறேன் வளைக்கிறேன். ஓ
அப்புறம் என்ன பாக்குற?
ஆ வளைக்கிறேன் வளைக்கிறேன் பாருங்க பாருங்க
இப்ப வந்தனண்டைக்கு
வளைக்கிறேன் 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 வளைக்கிறேன்
மனுஷருக்கு சரம் கட்ட நேரம் இல்லை உங்களை வளர்க்குறது.
சாட்டம் பெறது இல்லையா அவசரத்துக்கு.
வீச்சாடா இப்ப
வளைக்கிறேன் வளைக்கிறான். இது என்ன குறுக்கால ஓ அப்பா மனுஷரு.
கெதியா போன்னு சொல்லிப்பட்டேன். உங்க உதவில நிக்கிறேன் இப்போ வெறுவன் இப்போ பின்னால வாரன் போறேன் இன்றைக்கு. ஆ உங்களுக்கு நாங்கள் அது எவ்வளோத்தோ கஷ்டப்பட்டு உங்களை வருத்தி தானே இந்த போன் கோதாரியிலேருந்து மோட்டர் சைக்கிள் வரைக்கும் எடுத்து தாரோம். ஆ போன் எடுத்து தாங்க சூமில் படிக்க வேணும். சூமில் படித்தா தான் இப்போ படிப்பு. இப்போ எல்லாரும் சூமில் வலிக்கட்டின சூம் நல்லா கண்டறியா சூம். ம் ம் சரி. இனி இவற்றை இவற்றை போனை கொண்டு போகக்கையில அறுபத்தெட்டு கோல் வேற போதே நீ. ஆ பேந்தன் இதயம் பேந்தன் காட் காட்டு இதயம் சிவப்பு இதயமா வேந்தன் அப்போ அவாக தான் இருக்கும். ஓ ஆர் புள்ள? ஆ ஆ ஆ சரி சரி இங்கே வா புள்ள. இங்கே நான் அவற்றை அப்பா கதைக்கிறேன் சரியோ? அப்பாவோட கதைக்க போறியோ? ஆ விருப்பம் இல்லையோ? இங்கே சொல்கிற கேள் புள்ள. இங்கே உங்களை நம்பித்தான் உங்களோட உங்களோட அம்மாக்கள் வந்து அனுப்புறது படிக்க படிக்கன்னு சொல்லி. நீங்கள் இன்றைக்கு இங்கே அவர் அவருக்கும் இப்போ நல்ல அடி கொடுத்து போட்டு தான் வீட்டை கலைச்சி போட்டு இருக்கிறேன்னு என்ன? ஆ யார் புள்ள நீ எங்கே இருக்கிறான்னு சொல்லு. இந்த அம்மா அப்பா அந்த பேரை சொல்லு. யார் எங்கே இருக்கிற நீ சொல்லு. இப்போ இப்போ நான் வந்து உங்கள் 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 வந்து வீட்டையும் வந்து சொல்ல போகிறேன் சரியோ? இவர்கிட்ட இவர்கிட்ட படிப்பேன் நான் வந்து நிப்பாட்ட போகிறேன். காசு கொடுத்து கொடுத்து நாங்கள் உங்களை மினக்கட்ட அனுப்ப நீங்கள் வந்து பண்ணையில் இருக்கிறீர்கள். என்ன பண்ணையில்? ஆ ஆற்ற வழக்கம் அது பண்ணையில் இருக்கிறீங்க. ஆ அந்த நேரத்தில் நாங்கள் இப்படி இல்லை சரியோ? பொம்பளை ஆம்பளைகள் விரும்பினதுதான் தெரியாது, மற்றவைக்கு தெரியாது. நீங்கள் இந்த காலத்தில் வந்து குடும்ப மானத்தை வந்து வாங்குறீர்கள் என்ன? அப்போ என்ன செய்கிறது நாங்கள் என்ன? ம் தயவு செய்து சொல்லிப்பட்டோம் பிள்ளைகள். இங்கே பாருங்கோ, நீ பொம்பளை புள்ள, அவன் ஆம்பளை புள்ள. அவன் நாளைக்கு ஏமாற்றி போட்டு போனா பிறகு நீ வந்து என்னோட இந்த வீட்டு வாசல்ல நிற்கக்கூடாது, இந்த வீட்டுக்காரரோட சொல்லி சொல்லிக்கிறாங்க சரியோ? அதுக்கேற்ற மாதிரி நடந்து கோல். இனி கோல் பண்ணக்கூடாது. நான் அவனுக்கு வீட்டை வச்சு நல்லா அடி அடிச்சு போட்டு இனி படிக்கவும் பெற மாட்டான் சரியோ? நீயும் இனி உனக்கு கோல் பண்ணக்கூடாது சொல்லிக்கிறார். நல்லா கண்டறியாத காதல் இப்போ கா காதலிக்கணும். நாங்கள் நாங்கள் காதலிக்காத காதல்லாம் இப்போ அந்த நேரம் உங்களோட படிப்பை படித்து தான் நாங்கள் உலகத்தில் ஒரு மேசன் வேலை என்றாலும் செய்தோம் என்ன? நீங்கள் இன்றைக்கு உலகத்தில் நீங்கள் இப்போ உங்களுக்கு நான் உலகத்தை செலவழித்து செலவழித்து நாங்கள் உலகத்தை நாங்கள் அழிஞ்சு போயிருக்கிறோம். புள்ளியல் புள்ளியல்ன்று பார்க்க நீங்கள் காதலும் கல்யாணமும் பண்ணையும் கோட்டையும் கோட்டைக்குள்ள கொண்டே வச்சுக்கிறேன் ரெண்டு மூணு பேர் அதில் பார்க்குறேன். அது யார் யார் பெற்ற புள்ளியல் யாருக்கு தெரியும்? டேய் வீட்டை போய் தான் இருக்கு அவருக்கு மிச்ச விளையாட்டு.
அமுகு டுமுகள் அமால் டுமால். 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 அமுகு டுமுகள் அமால் டுமால்.